உள்ளாட்சித்துறை பதவிகளுக்கு ஊழியர்களுக்கு நியமிப்பதற்கான தேர்வில் 800 கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும் என்றும் தமிழக காவல்துறை பொறுப்பு டிஜிபிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 888 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்று முறைகேடாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளது குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் Annamalai தமிழக அரசை கடுமையாக சாடியுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள 888 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாமக தலைவர் Anbumani கூறியுள்ளார். தவெகவின் சிறப்பு பொதுக்குழு நவம்பர் 5-ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அந்த தேதியில் கூட்டணி குறித்த சமிக்ஞைகள் வெளியாக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் சந்தித்து வரும் அமெரிக்க வரி உயர்வு பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என துணை ஜனாதிபதி CP Radhakrishnan தெரிவித்துள்ளார்.
ஆனால் இன்றைக்கு வந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய இக்கட்டு, அமெரிக்க Trump என்ன நினைக்கிறார் என்று அவருக்கே தெரியுமா என்று தெரியவில்லை. அவர் போட்டிருக்கின்ற வரியை இந்த சின்னஞ்சிறு தொழில் தாங்குமா என்றால் எல்லோருக்கும் புரிகிறது, நிச்சயமாக தாங்காது என்பது எல்லோருக்கும் புரிகிறது. ஆனாலும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நானும் நம்முடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்களை ஒரு முறை அல்ல 3 முறை சந்தித்திருக்கிறேன். பேசிக்கொண்டிருக்கிறோம்.
இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டு இறுதிக்குள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நேற்று Rafale விமானத்தில் பறந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு அம்பாலா விமானப்படை தளத்தில் ஸ்குவாட்ரன் லீடர் ஷிவாங்கி சிங்குடன் படம் எடுத்துக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடந்தபோது சிவாங்கியை பிடித்துவிட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் பொய் புழுகியது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தாய்லாந்தில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர் என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள சனே டகாய்ச்சிக்கு தொலைபேசியில் பிரதமர் Modi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா ஜப்பான் உறவு அவசியம் என சமூக வலைதளத்தில் Modi பதிவிட்டுள்ளார். இந்திய பிரதமர் Modi நல்ல அழகான தோற்றமுள்ளவர், சாதனையாளர். அவர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் எனக்குண்டு என்று அமெரிக்க அதிபர் Trump கூறியுள்ளார்.